வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். பாஜக அரசால் ஜனநாயகத்தின் கழுத்து நெரிக்கப்பட்டுள்ளது. நூற்றி நாற்பத்தி ஓரு எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டது குறித்து காங்கிரஸ் நாடாளுமன்ற கட்சி தலைவர் சோனியா காந்தி விமர்சனம். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள தமிழ்நாட்டிற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் ஒன்றிய அரசு செய்யும். ஒன்றிய அமைச்சர் ராஜ்நாத் சிங் உறுதி. கேரளா மாநிலத்தில் தீவிரமாக பரவி வரும் புதிய வகை கொரோனா, மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார அமைச்சகம் தகவல். பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு தேதியில் எந்த மாற்றமும் இல்லை. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திட்டவட்டம். நூற்று நாற்பத்தி ஓரு எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டது குறித்து விமர்சித்துள்ள காங்கிரஸ் நாடாளுமன்ற கட்சி தலைவர் சோனியா காந்தி, பாஜக அரசால் ஜனநாயகத்தின் குரல் வளை நெரிக்கப்பட்டு விட்டதாக சாடியுள்ளார். நாடாளுமன்றத்தில் கடந்த வாரம் நிகழ்ந்த பாதுகாப்பு அத்துமீறல் தொடர்பாக இந்திய உள்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்தில் விரிவான விளக்கம் அளிக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றன. எதிர்க்கட்சியினர் முழக்கங்களை எழுப்பியும் பதாகைகளை ஏந்தியும் கோரிக்கைகளை வலியுறுத்தியும் வருகின்றனர். இந்த கூட்டத்தொடரில் இடைநீக்கம் செய்யப்பட்ட எம்பிக்களின் எண்ணிக்கை நூற்று நாற்பத்தி இரண்டாக உயர்ந்துள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் நாடாளுமன்ற கட்சி கூட்டத்தில் பேசிய தலைவர் சோனியா காந்தி, நியாயமான கோரிக்கைகளை எழுப்பியதற்காக எப்போதும் இல்லாத வகையில் எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து நூற்று நாற்பத்தி ஓரு எதிர்க்கட்சி எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் நாடாளுமன்ற கட்சித் தலைவர் சோனியா காந்தி, அக்கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி ஆகியோர் நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள காந்தி சிலை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுள்ள தமிழ்நாட்டிற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் ஒன்றிய அரசு செய்யும் என்று ஒன்றிய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் இரண்டு நாட்களாக வரலாறு காணாத அளவில் மழை பெய்து வருகிறது. அதன் காரணமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் வசிக்கும் சுமார் நாற்பது லட்சம் பேர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று தாமிரபரணி ஆற்றிலும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் ஸ்ரீவைகுண்டம், தூத்துக்குடி நகரங்களில் நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது என்றும், இதனிடையே வெள்ளத்தால் சிக்கியவர்களை மீட்பதற்கும் உணவுப் பொருட்களை விநியோகிப்பதற்கும் விமானப்படையின் நான்கு ஹெலிகாப்டர்கள், கடற்படையின் இரண்டு ஹெலிகாப்டர்கள் மற்றும் கடலோர காவல் படையின் இரண்டு ஹெலிகாப்டர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் பெருமழையின் தாக்கம் அதிகமாக இருப்பதை கருத்தில் கொண்டு மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு கூடுதல் ஹெலிகாப்டர்கள் தேவைப்படுவதால் அதிகபட்ச அளவில் ஹெலிகாப்டர்களை அனுப்பி வைக்க கோரி ஒன்றிய அமைச்சர் ராஜ்நாத் சிங்கிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இந்த நிலையில் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுள்ள தமிழ்நாட்டிற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் ஒன்றிய அரசு செய்யும் என்று ஒன்றிய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ஒன்றிய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தனது எக்ஸ் வலைதளத்தில் வெள்ளத்தால் சிக்கியுள்ள மக்கள் ஹெலிகாப்டர் மூலமாக மீட்கப்படுகின்றனர். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு விமானப்படை ஹெலிகாப்டர்கள் மூலமாக உணவுப் பொருட்கள் வழங்கப்படுகின்றன என பதிவிட்டுள்ளார். கேரள மாநிலத்தில் புதிய வகை கொரோனா தொற்றிற்கு மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு ரிப்பீட் நாடு முழுவதும் கொரோனா தொற்றால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை மீண்டும் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. குறிப்பாக கேரளாவில் புதிய வகை கொரோனா தொற்று பாதிப்பு வேகமாக பரவி வருகிறது. கடந்த மாதம் நானூற்று எழுபத்து ஒன்பது பேர் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த மாதத்தின் முதல் எட்டு நாட்களில் புதிதாக எண்ணூற்று இருபத்து ஐந்து பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்திய அளவில் புதிதாக கொரோனா தொற்றால் பாதிக்கப்படுபவர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் கேரளாவை சேர்ந்தவர்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. தொற்று பரவலை கட்டுப்படுத்த அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்நிலையில் கேரளாவில் நேற்று ஒரே நாளில் இருநூற்று தொன்னூற்று இரண்டு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் அம்மாநிலத்தில் நேற்று ஒரே நாளில் கொரோனா தொற்றால் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். கேரள மாநிலத்தில் இதுவரை கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து நாற்பத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளது என சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மழையால் பாதிக்கப்பட்ட நான்கு மாவட்ட பள்ளிகளில் பாதுகாப்பான சூழல் திரும்பிய பிறகு மாணவர்கள் அரையாண்டு தேர்வு எழுத அனுமதிக்கப்படுவார்கள் என அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறியுள்ளார். சென்னை கோட்டூர்புரம் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பள்ளி கல்வித்துறை சார்பில் tamilnadu மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் மூலம் தயாரிக்கப்பட்ட வினா விடை புத்தகத்தினை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வெளியிட்டார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், மாணவர்களுக்கு சுலபமாக பதினான்கு நாட்களுக்குள் சான்றிதழ்கள் கிடைக்க இந்த இணைய வழி சேவைகளானது தொடங்கப்பட்டுள்ளதாக கூறினார். பள்ளி கல்வித்துறை இணை இயக்குநர்களின் உதவியோடு அனைத்து மாவட்டங்களிலும் இந்த புத்தகங்கள் விநியோகம் செய்யப்பட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
உண்மைதான், ஒரு வரலாறு காணாத மழை, ஏறத்தாழ இரநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வருகின்ற மழை. யாராச்சும் ஒரு நூறு வயசுக்கு உள்ளே வாழ்ந்தவங்க யாராச்சும் இருந்தால் கூட நம்மகிட்ட சொல்கிறது தான், நாங்கள் சின்ன வயசாக இருந்தபோது இப்படிப்பட்ட மழை வந்துச்சுன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது இரநூறு வருஷத்துக்கு மேலேங்கும்போது என்ன நடந்துச்சு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி, அதை எப்படி புரட்டி போட்டுருக்குன்னு பார்க்கும்போது எல்லா விதத்திலும் எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நம்முடைய காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற பாதிக்கப்பட்ட சென்னையெல்லாம் பாதிக்கப்பட்ட போது உடனடியாக, ஏன்னா அப்போ தேர்வு நடைபெற்று கொண்ட நேரம் அது, அதை நாங்கள் நிறுத்தி அந்த முதல்ல அந்த பிள்ளைங்களுக்கு வந்து நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைப்படி அந்த புத்தகத்தை வழங்கிவிட்டு தான் அந்த தேர்வை நடத்தினோம்.
தூத்துக்குடியில் மழை வெள்ள பாதிப்பு தொடர்பாக ஒன்றிய அரசின் குழு ஆய்வை தொடங்கியது.
தேசிய பேரிடர் மேலாண்மை குழு ஆலோசகர் கே பி சிங் தலைமையிலான ஐந்து பேர் கொண்ட குழு தென் மாவட்டங்களில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, குமரி மாவட்டங்களில் ஒன்றிய அரசின் குழு ஆய்வு மேற்கொள்கிறது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் பெருமழை பெய்தது. இதனால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் காயல்பட்டினத்தில் வரலாறு காணாத பெருமழை பெய்தது. இதனால் தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் பெருமளவில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தூத்துக்குடியில் மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை ஒன்றிய குழு ஆய்வு செய்து வருகிறது. பாதிக்கப்பட்ட பகுதிகள் குறித்து ஒன்றிய குழுவினருக்கு மாநகராட்சி அதிகாரிகள் காணொலி மூலமாக விளக்கம் அளித்து வருகின்றனர். இந்த ஆலோசனைக்கு பிறகு பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஒன்றிய குழுவினர் நேரில் பார்வையிடுகின்றனர். அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி ஜாமீன் மனுவை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி திண்டுக்கல்லை சேர்ந்த அரசு மருத்துவர் ஒருவரிடம் ரூபாய் இருபது லட்சம் லஞ்சம் பெற்றதாக tamilnadu லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் கைதான அவர் ஜாமீன் கோரி திண்டுக்கல் முதன்மை நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அந்த மனு ஏற்கனவே தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் மீண்டும் ஜாமீன் கோரி உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் அங்கித் திவாரி மனு தாக்கல் செய்தார். இந்த மனு நீதிபதி சிவஞானம் முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது. தமிழக அரசின் தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் அசன் முகமது ஜின்னா வாதிடுகையில் அங்கித் திவாரி மடிக்கணினியிலிருந்து முக்கியமான ஆவணம் சிக்கியுள்ளது. அதில் தமிழகத்தில் லஞ்ச வழக்குகளில் சிக்கியுள்ள எழுபத்தி ஐந்து பேரை பெயருடன் பட்டியலிட்டுள்ளார். இதுகுறித்து விசாரணை மேற்கொள்ள வேண்டியுள்ளது. இவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று கடும் எதிர்ப்பை தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி சிவஞானம் அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரியின் ஜாமீன் மனுவை நிராகரித்து மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வாக்காளர் சிறப்பு சுருக்க திருத்த முகாம் குறித்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நடைபெற்ற வாக்காளர் சுருக்க திருத்த முகாமில் பெறப்பட்ட மனுக்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து தேர்தல் வாக்காளர் பட்டியல் பார்வையாளர் மதுமதி, மாவட்ட ஆட்சியர் வளர்மதி ஆகியோர் தலைமையில் தேர்தல் அலுவலர் மற்றும் உதவி தேர்தல் அலுவலர்களுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் சுருக்க திருத்த முகாமில் பெறப்படும் விண்ணப்பங்கள் குறித்து விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாக்காளர் பட்டியல் பார்வையாளர் மதுமதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்.
கரூர் நகரத்தார் சங்கம் சார்பில் முப்பத்து எட்டாம் ஆண்டு பிள்ளையார் நோன்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கூட்டு வழிபாடு, திருவிளக்கேற்றுதல், சிறப்பு வழிபாடு செய்தனர். இந்த நிகழ்ச்சி தலைவர் செந்தில்நாதன், செயலாளர் மேலை பழனியப்பன், பொருளாளர் குமார் முன்னிலை வகித்தனர். விநாயகர் நோன்பு விழாவில் ஒரு கிலோ உப்பு ஐம்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், பிள்ளையார் முப்பதாயிரம் ரூபாய்க்கும், தேங்காய் பதினைந்தாயிரம் ரூபாய்க்கும் ஏலத்தில் விடப்பட்டது. இந்த மாவட்டத்தில் பல்வேறு பகுதியிலிருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்டத்தில் இருந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரண்டு புள்ளி தொன்னூற்று ஐந்து மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆனி மேரி ஸ்வர்ணா முன்னிலையில் அனுப்பி வைக்கப்பட்டது. அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து அரியலூர் பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை, உணவு பாதுகாப்புத்துறை, குடிநீர் வடிகால் வாரியம், நெடுஞ்சாலைத்துறை, கனிமங்கள் மற்றும் சுரங்கங்கள் துறை ஆகிய துறைகளின் சார்பில் திருநெல்வேலி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு வழங்குவதற்காக இரண்டு புள்ளி தொன்னூற்று ஐந்து மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆனிமேரி ஸ்வர்ணா முன்னிலையில் அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் கலைவாணி, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வட்டாட்சியர் சந்திரசேகர் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்கம் சார்பில் கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள முதுகரை கிராமத்தில் உள்ள கிறிஸ்துவ தேவாலயத்தில் தேசிய சிறுபான்மையினர் மக்கள் இயக்கம் சார்பில் கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. இதில் மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கேக் வெட்டி கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து இருநூறுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு வேட்டி சேலை வழங்கி கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மதுராந்தகம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கீதா கார்த்திகேயன், தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் முதுகரை கார்த்திகேயன், நகர கழக செயலாளர் பூக்கடை சரவணன் மற்றும் அதிமுக நிர்வாகிகள், கிறிஸ்துவ பெருமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சர்வதேச ஜவுளி உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பின் தலைவராக பொறுப்பேற்ற சைமாவின் முன்னாள் தலைவர் கே வி ஸ்ரீனிவாசனுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. Kovai Premier Mills Private Limited நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் கே வி ஸ்ரீனிவாசன் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் இச்சங்கத்திற்கு இந்தியாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படும் நான்காவது தலைவராக உள்ளார். இந்த நிலையில் இவருக்கு கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள சைமா அரங்கில் அவருக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்பொழுது இத்துறை சார்ந்த பலரும் அவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஸ்ரீனிவாசன் கூறும் பொழுது, சர்வதேச ஜவுளி உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பின் உறுப்பினர்களுக்கு சிறப்பு காணொலி கலந்துரையாடலில் பங்கேற்கவும் தொழில்துறை தலைவர்களுடன் சிறப்பு நேர்காணல்கள் மூலம் விவாதம் செய்யவும் வாய்ப்பளித்து அவர்களின் குறைகளை கேட்கப்படும் என்று கூறினார். ஒற்றை சாளர முறையில் விடுதிகள் நடத்துவதற்கான சான்றிதழ் அளிக்க வேண்டி சமூக நலத்துறையிடம் tamilnadu ஐடி விடுதி உரிமையாளர்கள் நல சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சென்னை போரூரில் tamilnadu ஐடி விடுதி உரிமையாளர்கள் நல சங்கத்தின் மூன்றாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத ஃபார்ம் டி சான்றிதழை தமிழ்நாட்டின் விடுதிகள் வரைமுறை சட்டத்தில் இருந்து நீக்கப்பட வேண்டும், சிறு குறு தொழில்களுக்கு தரப்படும் மின் கட்டண சலுகையை விடுதி உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டும், ஒற்றை சாளரை முறையில் விடுதிகள் நடத்துவதற்கான சான்றிதழ் அளிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை சமூக நலத்துறை நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தினர். நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக tamilnadu ஐடி உரிமையாளர்கள் நல சங்கத்தின் தலைவர் சீதாராமன் தெரிவித்தார்.
tamilnadu ஐடி விருதி விடுதி உரிமையாளர் நலச்சங்கத்தின் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எங்கள் tamilnadu ஐடி விடுதி உரிமையாளர்களின் நலச்சங்கத்தின் சார்பாக அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் வைக்கின்றோம். இந்தியாவில் எந்த மூலையிலும் எந்த மாநிலத்திலும் இல்லாத ஃபார்ம் டி முறை என்றது ரத்து செய்யப்பட வேண்டும். சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தில் எங்களுக்கு விடுதிகளை நடத்துவதற்கான அனுமதி வழங்க வேண்டும். சிறு குறு தொழில்களுக்கு தரப்படக்கூடிய மின்கட்டண சலுகையை எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும். பதினைந்து ஆண்டுகளாக தங்கும் விடுதிகளில் நாங்கள் எந்த விலையையும் ஏற்றாமல் அதே அதே டாரிஃப்ல இது வரைக்கும் ஹாஸ்டல் நடத்தின்னு இருக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்குது. அதனால tamilnadu அரசாங்கம் எங்களுக்கு விடுதி நடத்துறவங்களுக்கு சப்சிடி கொடுக்கணும். இந்த சமீபத்தில் வந்த மிக்ஸாம் புயலினால் எங்கள் பல்வேறு விடுதிகள் பெரும் நஷ்டத்திற்கு ஆளாயின. விடுதிகளில் தண்ணி வந்து கட்டிலு போயிடுச்சு, டிவி போயிடுச்சு, ஃப்ரிட்ஜு போயிடுச்சு, வாஷிங் மிஷின் போயிடுச்சு. எங்கள் விடுதி உரிமையாளர்களுக்கு நிவாரண நிதி அளிக்க வேண்டும்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு நாற்பது ரூபாய் உயர்ந்து ஐந்தாயிரத்து எண்ணூற்று முப்பத்தைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை முன்னூற்று இருபது ரூபாய் உயர்ந்து நாற்பத்து ஆறாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலை கிராமுக்கு எழுபது காசுகள் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி எண்பது ரூபாய் இருபது காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை எண்பதாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இஸ்ரேல் ஹமாஸ் போர் நூறு நாட்களை கடந்து நீண்டு வருகிறது. தெற்கு காசாவை முற்றுகையிட்டு தரை மற்றும் வான் வழியாக சரமாரியாக இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது.
இதன்படி மருத்துவமனைகள், சுரங்கப்பாதைகள் மற்றும் வீடுகளை குறிவைத்து இஸ்ரேல் காசா பகுதியின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் தெற்கு காசாவின் ரபா நகரில் உள்ள ஜபாலியா அகதிகள் முகாமில் நேற்று முன்தினம் இரவில் இஸ்ரேல் போர் விமானங்கள் குண்டுமழை பொழிந்தன. இதில் பல குடியிருப்பு கட்டிடங்கள் தரைமட்டமாகின. இதில் இடிபாடுகளில் சிக்கி பெண்கள், சிறுவர்கள் உள்பட இருபத்தெட்டு பேர் பலியாகினர். மேலும் பலர் படுகாயம் அடைந்தனர். இதனிடையே கான் யூனிஸ் நகரில் உள்ள குழந்தைகள் மருத்துவமனை மீது இஸ்ரேல் ராணுவம் நேற்று முன்தினம் அடுத்தடுத்து வான் தாக்குதல் நடத்தியது. இதில் பலர் கொல்லப்பட்டதாகவும் ஏராளமானோர் படுகாயம் அடைந்ததாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்பு செய்திகள். பாஜக அரசால் ஜனநாயகத்தின் கழுத்து நெரிக்கப்பட்டுள்ளது. நூற்றி நாற்பத்தி ஓரு எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டது குறித்து காங்கிரஸ் நாடாளுமன்ற கட்சி தலைவர் சோனியா காந்தி விமர்சனம். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள தமிழ்நாட்டிற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் ஒன்றிய அரசு செய்யும். ஒன்றிய அமைச்சர் ராஜ்நாத் சிங் உறுதி. கேரளா மாநிலத்தில் தீவிரமாக பரவி வரும் புதிய வகை கொரோனா, மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார அமைச்சகம் தகவல். பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு தேதியில் எந்த மாற்றமும் இல்லை. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திட்டவட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.